நரசிம்மனுக்கு நாளேங்கிறதே கிடையாது. 30 முக்கோடி தேவர்களும் வந்து வேண்டின்ற உடனே ராமனா அவதரிச்சான் நாராயணன். ஆனா இந்த ஒரு சின்ன குழந்தை கூட்ட உடனே உடனே வந்தானா நரசிம்மன். 1297ஆம் வருஷம் இந்த ஸ்ரீரங்கத்தை பட்டணத்தை சடையவர்மன் சுந்தரபாண்டியன்கிற ராஜா ஆண்டு கொண்டு வந்தான். அப்ப அவனுக்கு ரங்கன் மேல ரொம்ப பக்தி. இந்த இடத்தை சுற்றி வர நிறைய கள்வர்கள் இருந்தார்கள், நிறைய மிருகங்களும் நடமாட்டமும் இருந்தது. சரி, இந்த கள்வர்கள்லேருந்து ரங்கனை காப்பாற்றணும், அதனால ரங்கனுக்கே ரட்சையாக நரசிம்மனை பிரதிஷ்டை செய்யலாம்னு முடிவு செய்தானாம். அப்ப தேடிண்டே வரான். இது ஃபுல்லா வனாந்தர காடா இருந்தது. தேடிக்கொண்டே வந்தான். தன்னோட பக்தன் கேட்டான் உடனே சுயம்பு மூர்த்தியாக லக்ஷ்மி நரசிம்மர் ஒரு புதர்ல இருக்க. அந்த புதரை அகற்றிட்டு பார்க்கறான். அந்த லட்சுமி நரசிம்மர் தான் நம்ம இந்த காட்டழகிய சிங்கர். அவரை இங்க பிரதிஷ்டை செய்து ஒரு கோயிலும் கட்டி அதை சுத்தி வர அதற்கு தேவையான பூஜை அதெல்லாம் செய்யறதுக்கான ஏற்பாடுகளையும் செய்தான் அந்த மன்னர். அதனால பக்தன் விரும்பி கேட்டா உடனே ஓடி வந்து நம்மளுக்கு அரணாக இருந்து நம்மளை காப்பவன் இந்த லட்சுமி நரசிம்மர். இந்த பிரகல்லாத சரித்திரத்துல பார்த்தோம்னா நரசிம்மன் அகடித்த கடனா சாமர்த்தியத்தை காமிச்சிருக்கான். அப்படின்னா என்னன்னா, நடக்க முடியாத ரெண்ட சேர்த்து நடத்துறது. எப்படி பண்ணான்னா, முதல்ல சிங்கத்தலை, மனித உடல், இப்படி நம்ம ஒரு உருவத்தையே பார்த்திருக்க மாட்டோம். இரண்டாவதாக பிரகல்லாதனிடம் கருணை கொண்டு வந்தான், ஹிரண்யனிடம் கோபமா வந்தான். இரண்டும் ஒரே நேரத்தில் நடந்தது. மூணாவது, யானை சிங்கத்தை தொழுதது. இவன் சிங்கமா வந்தான், வேற வழியே இல்லையே, அவன் காலடியில் விழுந்தான். யானையாக இரண்யசிபு. யானை எப்போதும் சிங்கத்தை கண்டு பயப்பட, ரெண்டும் சண்டை போடும், பயப்படலாம் பயப்படாது. இங்க யானை சிங்கத்தை தொழுதது. நாலாவதாக கோபத்துடன் அனலை கக்கியபடி இருந்த போதும் பிரகல்லாதனின் இசையை அப்படியே ரசிச்சானாம். கோபத்தோட நம்ம ஏதாவது ரசிக்க முடியுமா? இன்னும் நம்மளுக்கு கோபம் தான் வரும் யாராவது பாடினா. ஆனா இசையை ரசித்தான். ஐந்தாவதாக பக்தனுக்கும் எதிரிக்கும் ஒரே நேரத்தில் சேவை சாதித்தான். இப்படி ஐந்து விதமாக அகடித கடனா சாமர்த்தியத்தை காமித்தான் நரசிம்மன் இந்த அவதாரத்தில்.
சரி, அப்ப மட்டும்தான் செல்ல எல்லாருக்கும் நல்லது பண்ணானா நரசிம்மன்னா எல்லா யுகங்களிலும் இன்று வரை செய்து கொண்டிருக்கிறார். திரேதா யுகம், ராமர் சீதையை தொலைச்சிட்டு எல்லா இடத்துலையும் தேடிட்டு இருக்கார். அப்ப அகோபிலம் சென்று பார்கவ நரசிம்மரை தொழுகிறார். அங்க பஞ்சாமிர்த சோஸ்திரம்னு 5 பாடல்களை ராமரே எழுதியிருக்கார் நரசிம்மர் மேல. எழுதி அவரை தொழுதாராம். பஞ்சாமிர்தம் 5 ஐட்டம் என்னன்னா வாழைப்பழம், கல்கண்டு, தேனு, பால், நெய். இந்த ஐந்துமே சுவையில் தனித்தனியாவே ரொம்ப நல்லா இருக்கும். ஐந்தையும் ஒண்ணு சேர்த்தோம்னா கேட்கவே வேண்டாம் அதன் சுவைக்கு. இவர் இந்த சோஸ்திரத்தை பாட ஆரம்பிச்ச உடனே தேவர்கள்லாம் அங்க வந்து நிற்கிறா. அப்ப பாக்குறா, அவர்கள் சொல்றாளாம், இது அமிர்தத்தை விட இனிமையா இருக்கே இந்த சோஸ்திரம், ராமர் பாடுற இந்த சோஸ்திரம் அமிர்தத்தை விட இனிமையா இருக்கு. ஏன்னா அமிர்தத்தை உண்டவர்கள் அவர் தானே, அவளுக்கு தான் தெரியும் அந்த சுவை. அதனால இதுக்கு பஞ்ச அமிர்த சோஸ்திரம் அப்படின்னு பெயர் வைத்ததே தேவர்கள் தான். இந்த கதை அது மட்டும் இல்லாமல் ராமர் அங்க செய்த லீலைகள்லாம் ஹரிவசம் சேஷ தர்மம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்துல 47வது அத்தியாயத்துல விளக்கமாக சொல்லியிருக்கார். சரி, திரேதா யுகம் முடிஞ்சிருக்கு, அவளுக்கு மட்டும்தான் அருளினானா என்ன? அடுத்த துவாபர யுகம். துவாரகையில கண்ணன் ஆட்சி புரிஞ்சுட்டு இருக்கான். விதர்ப்ப தேசத்துல பீஷ்மகன்கிற ஒரு அரசன் ஆண்டு கொண்டிருக்கான். அவனுக்கு 5 மகன்கள், ஒரு மகள். முதல் மகன் பேர் ருக்மி. ருக்மம்னா சான்ஸ்கிரிட்ல தங்கம்னு அர்த்தம். தங்கமயமானவன் பேர் வைக்கிறான் ஃபர்ஸ்ட் புள்ளைக்கு. ரெண்டாவது புள்ள பேரு ருக்மரதன், தங்கத்தேரிலே செல்பவன் அப்படிங்கிற அர்த்தத்துல பேர் வைக்கிறான். மூணாவது ருக்ம பாகு, தங்க கைகளை உடையவன் பேர் வைக்கிறான். நாலாவது ருக்மகேசன், தங்கத்தாலான முடிகளை உடையவன் பேர் வைக்கிறான். அடுத்தது ஐந்தாவது பிள்ளைக்கு ருக்ம மாலி அப்படின்னு பெயர் வைக்கிறான். தங்க மாலையை அணிந்தவன்கிறது அதோட பொருள். பூமியிலேருந்து ஒரு பெண் குழந்தையை கண்டெடுக்கிறான். அந்த குழந்தைக்கு ருக்மிணின்னு பெயர் வைக்கிறான். தங்க கொடி போன்றவள்னு அதுக்கு அர்த்தம். இந்த குழந்தை நாளொரு வண்ணம் மேனி பொழுதொரு மேனியாக வளர்ந்து கொண்டே வருகிறார். துவாரகையிலேருந்து சில அந்தணர்கள் வந்து இந்த ஒரு ராஜாட்ட கண்ணனோட பெருமையை பத்தி சொல்லுவாளாம். இதை கேட்டுட்டே வளர்றான் அந்த ருக்மிணி. கண்ணன் எப்படிப்பட்டன்னா அவனோட குணத்துக்கு ஈடு இணையே கிடையாது. அவன் அடியவர்களுக்கு செய்யற தானத்தை யாராலையும் மிஞ்ச முடியாது. அவனோட வீரம் என்ன, கண்ணுக்குட்டி ஆயர்களோடெல்லாம் கூட சமமா அவன் பழகுவான். எல்லா கலைகளையும் உடனே கற்று தேர்ந்தவன் அப்படின்னு அவனோட பெருமையை சொல்லிண்டே இருக்கா அந்த அந்தணர்கள். அதை கேட்க கேட்க ருக்மிணிக்கு கண்ணனை பார்க்காமையே அவன் மேல காதல் வருகிறது.
அதற்போலவே இதே அந்தணர்கள் அங்க துவாரகைக்கு போய் ருக்மணியோட குணநலங்களை கண்ணன்ட்ட விவரிக்கிறாராம். அவளோட புத்தி கூர்மை என்ன, சாமுத்திரிகா லட்சணம்னா நீங்க ருக்மிணியை தான் பார்க்கணும். தாராள மனசு படைத்தவள், எங்களை போல அந்தணர்களுக்கெல்லாம் வாரி வாரி கொடுப்பாள். நல்லொழுக்கம் மிக்கவள், வடிவம்னா பர்ஃபெக்டான வடிவம் அவள் தான், நல்ல குணம் கொண்டவள். இந்த எல்லாத்துக்கும் இருப்பிடமா இருக்கிறது அவதான், அவளுக்கு உவமையே சொல்ல முடியாதுன்னு சொல்றான். இதை கேட்ட உடனே கண்ணனுக்கும் ருக்மிணியை பார்க்காமே அவள் மேல் காதல் ஏற்படுகிறது. திருமண வயது வருகிறது ருக்மிணிக்கு. அவ முடிவெடுக்கிறாள், ஆண்டாள் போலவே மானிடவர்க்கென்று பேச்சுப்படியில் வாழகில்லை, நான் வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், கல்யாணம் பண்ணிட்டா கண்ணனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு முடிவெடுக்கிறாள். இதை தன்னோட தந்தை எப்படியும் அந்த காலத்துல தந்தைகள் கேட்டுதானே பண்ணுவா, சுயம்பரம்னு வைப்பா, அப்ப சொல்லிடுவோம் அப்படின்னு ரெடியா இருக்கா. அந்த ஊர் மக்களும் பேசிக்கொள்றாளாம், ருக்மிணியோட அழகுக்கும் குணத்துக்கும் ஈடுனா ஒரே ஆளு துவாரகையில் இருக்கும் கண்ணன் தான் அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிறார். இது கொஞ்சம் கொஞ்சமா இந்த ருக்மிணியோட காதுக்கு வருது. ருக்மிணிக்கு கண்ணை கண்டாலே பிடிக்காது. ருக்மிணியோட அண்ணனான ருக்மிங்கிற அந்த ஃபர்ஸ்ட் அண்ணனுக்கு கண்ணனை கண்டாலே பிடிக்காது. அதனால மக்கள்லாம் அப்படி பேச ஆரம்பிச்சோடனே நம்ம யோசிக்கலாம், கொஞ்சமா விட்டோம்னா இது வேற விதமா விபரீதமா மாறிடும் போல இருக்கு, அதுக்குள்ள நம்ம ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு அவன் ஒரு முடிவு செய்யறான். அவ அப்பாவை வலுக்கட்டாயமாக நான் சொல்றதான் இங்க கேட்டாகணும்னு அவ அப்பாவை நிர்பந்திக்கிறான். என்ன அவன் சொல்றான்னா, சிசுபாலனுக்கு தான் என்னோட தங்கையை கொடுப்பேன், அந்த மாடு மேய்ச்சவனுக்கு என்னோட தங்கையை கொடுக்க மாட்டேன். சரி, சிசுபாலனுக்கு கொடுக்குறியே அப்படின்னா எதை பார்த்து கொடுப்பார்கள்? நல்ல குணம், நல்ல ஒழுக்கம், அழகுக்கு தன்னோட தங்கைக்கு இணையா இருக்கானா, செல்வம் இருக்கான்னு பாப்பா. இவன் என்ன பார்த்தானா, அவனுக்கும் கண்ணனை பிடிக்காது, எனக்கும் கண்ணனை பிடிக்காது, இதுதான் குவாலிபிகேஷன். சிசுபாலனை எதுக்கு தேர்ந்தெடுத்தான்னா அவனுக்கும் கண்ணனை பிடிக்காது, எனக்கும் கண்ணனை பிடிக்காது, எதிரிக்கு எதிரி நண்பர்கள்ங்கிற மாதிரி சிசுபாலனை தன்னுடைய தங்கைக்கு கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்றான். இது 2 நாளைக்கு முன்னாலதான் ருக்மிணிக்கு தெரிய வருது. ருக்மிணிக்கு ஒரே அதிர்ச்சியா இருக்கு, இது எப்படி நம்ம இப்ப எப்படி நிறுத்துறது அப்படின்னு யோசிச்சுட்டே மாடத்துல நிற்கும்போது இந்த கண்ணனை பத்தி புகழ்ந்து புகழ்ந்து சொல்லுவாரே அந்த அந்தணர் போய் கொண்டிருக்கிறார். உடனே டக்குன்னு ருக்மிணி வந்து அந்தணரை ஒரு நிமிஷம் நில்லுங்கன்னு சொல்லி கடகடன்னு போறான். ஒரு 5 நிமிஷம் காத்திருங்கள், தோ நான் வரேன், நான் ஒரு லெட்டர் கொடுக்குறேன், அதை கொண்டு போய் கண்ணன்ட்ட கொடுங்கோ அப்படின்னு சொல்றான். அந்த அந்தணரும் காத்து கொண்டிருக்கிறார். 7 ஸ்லோகங்கள் எழுதி அடங்கிய ஒரு காதல் கடிதத்தை கொடுக்கிறா ருக்மிணி கண்ணனுக்கு கொடுக்க சொல்லி. இது பாகவதத்துல ருக்மிணி சந்தேஷம் அப்படின்னு வருது.
இதை கொண்டு போய் அந்த அந்தணரும் கண்ணனிடம் கொடுக்கிறார். கண்ணன் சொல்றான், நீயே படி. சரின்னு அந்த அந்தணர் படிக்க ஆரம்பிக்கிறார். இவ விஷயத்தையும் சொல்லிடுறான், இன்னும் 2 நாள்ல எனக்கு கல்யாணம், கண்ணன் தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், கண்ணன் வந்து இப்ப என்னை காப்பாத்தி கூட்டின்னு கல்யாணம் பண்ணணும், அதனால நீங்க வேகமா போய் இந்த லெட்டரை கொடுத்து கண்ணனை கூட்டின்னு வாங்கன்னு சொல்லி அந்தணர்கிட்ட சொன்னதுனால இவர் அந்தணர் படிக்க சொல்லும் போது கூட அவர் மறுப்பு தெரிவிக்காம ஏன்னா டைமே இல்லை அப்படின்னு வேகமா படிக்கிறார். முதல் ஸ்லோகத்துல அவ எழுதியிருக்கா, நேர விஷயத்துக்கு வந்துட்டா. நான் உன்னை விரும்புகிறேன், எனக்கு அச்சம் மடம் நாணம் இவற்றை கடந்தும் என்னோட மனம் உன்னையே நாடுறது, அதற்கு உன்னோட குணங்களும் அழகும் தான் காரணம். ரெண்டாவது ஸ்லோகம், நான் இப்படி அச்சமடம் நாணம்லாம் இல்லைன்ன உடனே இந்த பொண்ணு நல்ல குலத்துல பிறந்திருக்கான்னு உனக்கு ஒரு டவுட்லாம் வரக்கூடாது. அப்படிலாம் இல்லை, உன்னுடைய குணம் அதை மீறிய நிறையுடன் இருக்கிறது அப்படின்னா. அதுல எழுதுறா, நரசிம்மா என்ன சீக்கிரமா வந்து ஆட்கொள்ளு. எப்படி நரசிம்மன் உடனே பிரகலாதனுக்காக வரானோ அத போல உடனே, ஏன்னா 2 நாள் தான் இருக்கு, அதுக்குள்ள வந்து என்னை கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்றான். இந்த 7 ஸ்லோகத்திலும் ஒரு இடத்துல கூட கண்ணன் சொல்லல, எல்லாமே நரசிம்மா நரசிம்மான்னு கூப்பிடுறான். ஏன்னா அவன் தான் உடனே வந்து காக்கக்கூடியவன். மூணாவதாக என்ன சொல்றான்னா, ஒரு சிங்கத்துக்காக வச்சிருக்கிற உணவை ஒரு நரி நினைச்சு பார்த்தாலே தப்பு. ஒரு சிங்கமான உனக்குன்னு நான் என்ன சமர்ப்பித்திருக்கும் போது சிசுபாலன் என்ன நினைச்சு கூட பார்க்க கூடாது, அது மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறார். அடுத்தது நாலாவது விஷயமாக என்ன சொல்றான்னா, நான் கீழ்கண்ட இந்த 7 விஷயத்தை செஞ்சிருந்தேன்னா நீ கட்டாயமா என்ன கல்யாணம் பண்ணிப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. என்ன சொல்றான்னா, பொது தொண்டு செய்யறது, குளம் வெட்டுறது, அது மாதிரி ஏதாவது பொது தொண்டு செஞ்சிருக்கணும், வேள்வி தியானம் செய்திருக்கணும், விரதங்கள் அனுஷ்டிச்சிருக்கணும், தேவ பூஜை செய்திருக்கணும், வேதம் படித்தவர்களுக்கு பூஜைகள் செய்திருக்கணும், ஆச்சாரியனை பூஜை செய்திருக்க வேண்டும். இந்த 7 விஷயமும் நான் ரொம்ப எப்போதுமே செய்து கொண்டு வரேன். அதனால இந்த 7 விஷயமும் உனக்கு ரொம்ப பிடிச்சது, அதனால இதை செஞ்சதுக்காகவே நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறாளாம். அந்த ஐந்தாவதாக இப்ப சொல்லியாச்சு, இன்னும் 2 நாள் தான் இருக்கு, என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கோன்னு. வழி சொல்லணுமே, எப்படி வரணும் ஏது வரணும்னு அவருக்கு தெரியணுமே. ஏன்னா அவர் பார்த்ததே கிடையாது ருக்மிணியை, இவளும் கண்ணனை பார்த்தது கிடையாது. நீ உன்னோட எல்லா சேனையும் கூட்டின்னு வாங்குறா முதல்ல. ஏன்னா இங்க ஜராசந்தன், சிசுபாலன், ருக்மிணி உனக்கு எதிரா இருக்கிற அவ்வளவு பேரும் சேர்ந்து இருக்கா, எல்லாரும் படையோட இருக்கா, அதனால உன்னோட படையை கூட்டின்னு வா, நாலாவித சேனையும் கூட்டி கொண்டு வா.
அப்படின்னு சொல்றாங்க. எங்களோட விதிப்படி நாங்க கல்யாணத்துக்கு முதல் நாள் குலதெய்வ பூஜை செய்வோம், தேவிய சேவிக்க போவோம், அதுக்கு பெண்கள் மட்டும்தான் போவோம். அதனால நீ அந்த கோவிலுக்கு காலங்காத்தால நாங்க போயிடுவோம், நீ அங்க வந்து என்னை கூட்டின்னு போய் என்னை திருமணம் செய்து கொள். எப்படி செய்யணுமா? ராட்சச விதிப்படி திருமணம் செய்து கொள் அப்படிங்கிறார். ராட்சச விதிங்கிறது மன்னர்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு விதி, நம்மளுக்கெல்லாம் சாதா மனிதர்களுக்கு கிடையாது. பெண் வீட்டுக்கே போய் அவர்களுடன் யுத்தம் செய்து அந்த பெண்ணை தூக்கின்னு வர்றதுதான் ராட்சச விதி. அதன்படி என்னை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படிங்கிறார். அது மட்டும் இல்லாம ஏன் இந்த கோவிலை இவ சொன்னான்னா, தன்னோட உறவினர்களுக்கும் ஏதோ ஆகக்கூடாதுன்னு அவளுக்கு ஒரு என்ன இருந்தாலும் அண்ணன். அதனால இந்த குலதெய்வ பூஜை செய்யும் போது பெண்கள் மட்டும்தான் இருப்போம், ஆண்களே வரமாட்டான். அதனால கவலையே இல்லை, அப்படியே வா என்னை தூக்கின்னு போ, ராட்சச விதிப்படி என்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்றான். கடைசியா சொல்றா 7வது ஸ்லோகத்துல, நீ மட்டும் வரலனா நான் என்ன பண்ணுவேன்னா, உன்னை நினைச்சு விரதம் இருப்பேன், இழைச்சு போவேன், இறந்து போவேன், திரும்ப ஜென்மம் எடுப்பேன், நீ வரையான்னு வெயிட் பண்ணுவேன், வல்லையா திரும்ப விரதம் இருப்பேன், இளைத்து போவேன், இறந்து விடுவேன். இப்படி 100 ஜென்மாக்கள் தொடர்ந்து எடுப்பேனே தவிர சிசுபாலனை மறந்து கூட கல்யாணம் பண்ணிப்பேன்னு நினைச்சுக்காத அப்படின்னு சொல்லி எழுதுறான். இது பார்த்த உடனேவே தேவகி சிங்கம் உடனே ஓடி வந்தது. ருக்மிணியை அபகரித்து கல்யாணம் செய்து கொண்டார். துவாரகைக்கு போய் தக்க முறைப்படி கல்யாணம் செய்து கொண்டார். அதனால் ருக்மிணிக்கும் அருளியவன் இந்த நரசிம்மன் தான். மூன்றாவதாக நம்ம கலியுகத்துல ஏதாவது பண்ணியிருக்காரா? ஏன் பண்ணல? சங்கராச்சாரியார் ஒரு முறை ஆதிசங்கரர் தன்னோட சிஷ்யனான பத்மபாதரோட அகோபில நரசிம்மரை சேவிக்கிறதுக்காக போறார். போற வழியில அந்த இடம்லாம் ஒரே காடும் புதருமா மலைகளுமா இருக்கும். அங்க காபாலிகள் நிறைய வசித்து வர ஆரம்பித்தார்கள். ஏன்னா நரபலி அவர்கள் நிறைய கொடுப்பாங்க. அப்ப வெளியில யாருக்கும் தெரியாது காட்டுல கொடுத்தோம்னா அப்படின்னு காபாலிகள் கூட்டம் அங்க பெருகி இருந்தது. இவரை சேவிக்கிறதுக்காக போற ஒரு காபாலிகன் ஒரு மரத்துக்கு பின்னாலே இருந்து வந்து நேரா சங்கராச்சாரியார் கையை வெட்டிடுறான். அடுத்தது அவர் கழுத்தை வெட்ட வரான். உடனே இவருடைய சீடரான பத்மபாதர் தன்னோட உயிர் போகும்னு தெரிஞ்சு அவருக்கு முன்னால வந்து நிற்கிறார், தன்னோட குருவை காப்பாத்தணும். இதை பார்த்த உடனே நரசிம்மருக்கு ஆச்சரியமா, எவ்வளவு குரு பக்தி இவனுக்கு அப்படின்னு அந்த பத்மபாதரில் ஆவிர்பவித்து விட்டார் நரசிம்மர்.
அந்த பத்மபாதர் அவ்வளவு காபாலிகளையும் கொன்னு சங்கராச்சாரியரை காப்பாத்துகிறார். சங்கராச்சாரியாருக்கு நம்ம இன்னும் ஒரு சேவிக்க கூட இல்லை, அதுக்குள்ள இந்த நரசிம்மனுக்கு நம்ம மேல் எவ்வளவு கருணை அப்படின்னு லக்ஷ்மி நரசிம்ம கராவலம்ப சோஸ்திரம்ங்கிறத இயற்றினார் அந்த அகோபில இடத்துல. இந்த சோஸ்திரத்தை இப்பவும் ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா இந்த சோஸ்திரத்தை சொல்வார்கள். இவர் இந்த சோஸ்திரத்தை பாடி முடிச்ச உடனே அந்த கை டக்குன்னு வந்து கையில ஒட்டின்னு இருக்கான் சங்கராச்சாரியார் கையில. இன்றும் அகோபிலம் போகும்போது அங்க சங்கராச்சாரியார் பிரதிஷ்டை செய்த சிவலிங்கமும் சக்கரமும் இருப்பதாக சொல்கிறார்கள். இப்படி ஆதிசங்கரருக்கும் உதவியவர் நரசிம்மர். இந்த அகோபில கஷேத்திரத்தின் மேல ஒரு பாடலை பார்க்கலாம். நவநரசிம்ம கஷேத்திரம் சிங்கவேல் குன்றமென்னும் அகோபிலம் நாம் சென்றால் ஆன்மபலம் பெருகிடுமே. நவநரசிம்ம கஷேத்திரம் சிங்கவேல் குன்றமென்னும் அகோபிலம் நாம் சென்றால் ஆன்மபலம் பெருகிடுமே. பிரஹ்லாத வரதன் ஸ்ரீ செஞ்சுலட்சுமி தாயாருடன், பிரஹ்லாத வரதன் ஸ்ரீ செஞ்சுலட்சுமி தாயாருடன் சடகோபஜீயருக்கு பிரத்யக்ஷம் தந்தருளும். பிரஹ்லாத வரதன் ஸ்ரீ செஞ்சுலட்சுமி தாயாருடன் சடகோபஜீயருக்கு பிரத்யக்ஷம் தந்தருளும். நவநரசிம்ம கஷேத்திரம் சிங்கவேல் குன்றமென்னும் அகோபிலம் நாம் கண்டால் ஆன்மபலம் பெருகிடுமே. அகோபில வாராக மாலோல யோகானந்த பாவன காரஞ்ச சக்கரவட பார்கவ ஜுவாலா நரசிம்ஹன் என்ன நவரூபம் கொண்டருளும். ஜுவாலா நரசிம்ஹன் என்ன நவரூபம் கொண்டருளும். கருடாழ்வார் தவம் செய்த கருடாச்சலம் என புகழும் நவநரசிம்ம கஷேத்திரம் சிங்கவேல் குன்றமென்னும் அகோபிலம் நாம் கண்டால் ஆன்மபலம் பெருகிடுமே.
Raman சீதையை பெற அருள் தந்த கருணை கடல், ஸ்ரீராமன் சீதையை பெற அருள் தந்த கருணை கடல், ஆதிசங்கரர் கருளும் ஆதிசக்தி நரசிம்மன், ஆதிசங்கரர் கருளும் ஆதிசக்தி நரசிம்மன், திருமங்கையாழ்வாரும் தினம் தினம் நாம் சேவிக்க, திருமங்கை ஆழ்வாரும் தினம் தினம் நாம் சேவிக்க, திவ்யமான தீந்தமிழ பாசுரங்கள் பல பாடிய திருமங்கையாழ்வாரும் தினம் தினம் நாம் சேவிக்க, திவ்யமான தீந்தமிழ பாசுரங்கள் பல பாடிய நவநிருசிம்ஹ க்ஷேத்ரம் சிங்கவேல் குன்றம் என்னும் அகோபிலம் நாம் சென்றால் ஆன்மபலம் பெருகிடுமே.